அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கடலூர் மாவட்டம் பெரிய நெசலூரில் கனியாமூர் பள்ளி மாணவி ஸ்ரீமதி தாயாரிடம் விசாரணை நடத்தப்படுவதாக அண்மை தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதனை நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம். கடலூர் மாவட்டம் பெரிய நெசலூரில் கனியாமூர் பள்ளி மாணவி ஸ்ரீமதி தாயாரிடம் விசாரணை நடைபெறுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பள்ளி மாணவி ஸ்ரீமதி மரணம் தொடர்பாகவும் இதனையடுத்து அந்த பள்ளியில் நடைபெற்ற கலவரம் தொடர்பாகவும் விசாரணையானது மேற்கொள்ளப்படுவதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. விரிவான விவரங்களோடு இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் ராமச்சந்திரன். வணக்கம் ராமச்சந்திரன், எவ்வளவு நேரமாக இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்படுகிறது? விசாரணையில் முன்வைக்கப்படும் கேள்விகள் குறித்தான தகவல்கள் இருக்கிறதா?
வணக்கம். அதாவது கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளி மாணவி ஸ்ரீமதி மரணம் தொடர்பாக பள்ளியில் நடைபெற்ற கலவரம் தொடர்பாகவும் மாணவியின் சொந்த ஊரான வேப்பூர் அடுத்துள்ள பெரியமசூர் கிராமத்தில் மாணவியின் தாயார் செல்வியிடம் கள்ளக்குறிச்சி சிறப்பு புலனாய்வு குழு டிஎஸ்பி அம்மாதுரை தலைமையிலான கொண்ட போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து அவரிடம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சிபிஐ போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து மாணவியருடைய மரணம் தொடர்பாகவும் பள்ளியில் நடைபெற்ற கலவரம் தொடர்பாகவும் வழக்கு தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகளை முன்வைத்து அவர்கள் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் நமக்கு முதற்கட்ட தகவலானது தற்போது வரை கிடைத்துள்ளது. தொடர்ந்து இந்த விசாரணையானது அதாவது 11:30 மணிக்கு ஆரம்பித்த இந்த விசாரணையானது தற்போது வரை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
கனியாமூர் கலவர வழக்கு தொடர்பான விசாரணைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திராவிடமணி ஆஜரானார். பள்ளி மாணவி ஸ்ரீமதியின் மரணத்தால் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள கனியாமூர் கிராமத்தில் கடந்த 2022 பெரும் கலவரமானது நிகழ்ந்தது. இந்த சம்பவத்தில் ஸ்ரீமதியின் தாயார் செல்வி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரான திராவிடமணியை விசாரிக்க வேண்டும் என பள்ளியின் தாளாளர் ரவிக்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். தொடர்ந்து ஸ்ரீமதியின் தாயார் மற்றும் திராவிடமணியிடம் இதுவரை ஏன் விசாரணை நடத்தவில்லை என சிறப்பு புலனாய்வு குழு போலீசாரிடம் நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திராவிடமணிக்கு போலீசார் சம்மன் அனுப்பினர். இதன்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர் அணி என 100க்கும் மேற்பட்டோருடன் திராவிடமணி விசாரணைக்கு ஆஜரானது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரிடம் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர்.